ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நல்லா காரசாரமான தக்காளி கார சட்னி தாங்க செய்ய போகிறோம். இந்த சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சட்னி செஞ்சிட்டிங்கன்னா எத்தனை இட்லி எத்தனை தோசை சாப்பிட்றீங்கன்னு கணக்கே தெரியாதுங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக வருங்க. வாங்க இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னிக்கு நான் 2 வரமிளகாய் எடுத்துருக்கேங்க. ஒரு தக்காளி, பெரிய தக்காளி பழமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் ஒரு 10லேருந்து 20 பல் சின்ன சைஸில் பூண்டு எடுத்துருக்கேங்க. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கறிவேப்பிலை இலைகள், ஒரு கொத்து மல்லி இலையை எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் தாளிப்புக்கு கடுகு எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடலைப்பருப்பும் அரை ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க இந்த தக்காளி கார சட்னிக்கான பொருள். ரொம்பவே சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் ஹீட் ஆகட்டுங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை அது கூட சேர்த்துருங்க. பெரிய வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வணக்கி விடுங்க. பெரிய வெங்காயம் நல்லா இந்த மாதிரி வணங்கி வந்துடுங்க. பெரிய வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் எடுத்து வச்ச பூண்டும் வரமிளகாயும் சேர்த்திக்குங்க. பூண்டு வரமிளகாய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த பூண்டு வரமிளகாய் வெங்காயம் எல்லாம் எண்ணெயில் நல்லா வணங்கி வரட்டுங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வணக்கி விடுங்க. பாருங்கள், வெங்காய பூண்டெல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. வெங்காயம் வந்து கண்ணாடி பக்குவத்துக்கு நல்லா வணங்கி வந்துருச்சுங்க. இந்த டைமில் கடலைப்பருப்பும் ஜீரகமும் சேர்த்திக்குங்க. வெங்காயம் கோல்டன் ப்ரௌனாக வணங்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. லைட்டாக இந்த மாதிரி கண்ணாடி பக்குவத்துக்கு வணங்கினா போதும். இந்த கடலைப்பருப்பு ஜீரகம் சேர்த்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் நல்லா வணக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை இலைகளை சேர்த்திக்குங்க. எல்லாம் சேர்த்தி நல்லா வணக்கி விடுங்க.
பாருங்கள், வெங்காய பூண்டெல்லாம் நல்லா வணங்கி வந்துருச்சு. இனி அடுத்தது நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு தக்காளி பழத்தை இது கூட சேர்த்து நல்லா வணக்கி விட்டுருங்க. இந்த குவான்டிட்டியில் செய்யும்போது 3 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. தக்காளி வணங்குறதுக்கு கொஞ்சோண்டு கல்லுப்பு சேர்த்திக்குங்க. கல்லுப்பு சேர்க்கும் போது தக்காளி பழம் சீக்கிரம் வதக்கி வந்துருங்க. தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாங்க. இந்த தக்காளி பழத்தில் இருக்கிற தண்ணியிலேயே இந்த பூண்டு வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வரட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் ஒரு 80% நல்லா வதங்கி வந்திருக்குங்க. பாருங்கள், தக்காளி பழம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சுன்னு. அதுக்கப்புறம் ஒரு கொத்து மல்லி இலைகளை சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுருங்க. மல்லி இலை சேர்க்கும் போது இந்த சட்னி நல்லா மணமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நாம் சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்தாச்சு. தக்காளி பழம், வெங்காயம், பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு வேறு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்திங்கன்னா சூப்பரான காரசாரமான தக்காளி கார சட்னி சூப்பராக ரெடியாகி வந்துருங்க. இப்போ விழுதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்குங்க. அவ்வளோதாங்க. இது ஒரு வேறு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்தி நல்லா சுட சுட தோசையோடு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. நீங்கள் இன்னும் கொஞ்சம் லிக்விடாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடுகு கருவேப்பிலை சேர்த்து ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடுங்க. பாருங்கள், நான் கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சட்னி சூப்பரான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சுங்க. இப்போ அந்த தாளிப்பை சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க.
நீங்கள் வேணால் கடலைப்பருப்பும் உளுந்தும் தாளிக்கும் போது சேர்த்திங்கனாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி கார சட்னி 10 நிமிஷத்தில் குயிக்காக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த சட்னியோட நல்லா மொறு மொறுன்னு தோசை வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. 2 தோசை சாப்பிட்றவங்க 3 தோசை 4 தோசைன்னு கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இட்லி தோசை எல்லாத்துக்குமே இந்த சட்னி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.